Tamil Nadu சட்டப்பேரவையில் கொண்டுவரப்படும் சட்ட முன்வடிவு தொடர்பாக பேசுவதற்கு உரிய கால அவகாசம் வழங்குவதில்லை என திமுக கூட்டணி கட்சி எம்.எல்.ஏ நாகை மாலி அதிருப்தி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எம்.எல்.ஏ நாகை மாலி, வனத்திருத்தம் தொடர்பாக கொண்டுவரப்பட்ட சட்டம் காடுகளில் வாழ்பவர்களின் உரிமையை பறிக்கும் வகையில் இருப்பதாக கூறினார். மேலும் உள்ளாட்சி தேர்தல்கள் நடத்தாமல் தனி அலுவலர்கள் நியமிக்கப்படுவது சரியல்ல என தெரிவித்தார்.
இந்த சட்ட முன் வடிவுகள் காலத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுப்பதில்லை. இப்போ வழக்கமாக என்ன வச்சுருக்காங்கன்னா, முதல் நாள் இரவு கொண்டாந்து கொடுப்பாங்க. பத்து மணிக்கு பதினோரு மணிக்கெல்லாம் கொடுப்பாங்க. அப்போ தான் எங்களை போன்றவர்கள்லாம் அந்த சட்டத்தை படித்து காலையில் அந்த சட்டம் சம்பந்தமாக பேசுவதற்கு இது வரைக்கும் நாங்கள் அப்படி தான் அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதே சரியில்லை. ஒரு ரெண்டு நாள் மூன்று நாட்களுக்கு முன்பாக கொடுத்தாதான் அந்த சட்டத்தில் இருக்கிற நுணுக்கங்களை அறிந்து தெரிந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் பேச முடியும். இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்னா, இந்த வனச்சட்டம் முக்கியமான சட்டம், இந்த சட்டம் எங்களுக்கு கொடுக்கவே இல்லை. இங்கே நாங்கள் சட்டமன்றத்துக்கு வந்த பிறகு எங்களை டேபிளில் பார்க்குற பொழுது அந்த சட்டம் இருக்குது. அதை உடனடியாக எங்களால் அது சம்பந்தமாக ஆழமான கருத்து சொல்ல முடியவில்லை. இதையும் நாங்கள் வந்து கடுமையாக பதிவு செய்தோம். நம்முடைய பேரவைத் தலைவர் அதையும் ஏற்றுக்கொண்டு இனிமேல் இப்படியான நிகழ்வு நடக்காது, இந்த சட்டம் முன் முன்வடிவுகள் வந்தால் காலத்திலே சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் என்பதையும் சொல்லியிருக்கிறாங்க.